வரும் 27ஆம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று ரெட் alert விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் வரும் 21ஆம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என்றும், 22ஆம் தேதி அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு திசையில் நகர்ந்து வலுவடையும் என்றார்.
அப்புறம் கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
மேலும் கடந்த 24 மணி நேரத்தில் கள்ளக்குறிச்சியில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும், வரும் 27ஆம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கோடை மழை இயல்பை விட 90% அதிகமாக பதிவாகியுள்ளதாக அமுதா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. அதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இடியுடன் கூடிய பலத்த மழை கொட்டி தீர்த்தது. கிளாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, காட்டாங்குளத்தூர், மறைமலை நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் பாதுகாப்பு கருதி பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. புளியரை, செங்கோட்டை, குற்றாலம், பண்பொழி, மேக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் கனமழை காரணமாக அப்பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை கொட்டி தீர்த்தது. கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் அப்பகுதியில் திடீரென மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி, ஆண்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. சுமார் 2 மணி நேரத்திற்கு பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையின் காரணமாக வறண்டு காணப்படும் வைகை ஆற்றில் நீர்வரத்து ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
மதுரை மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பயங்கர சூறை காற்றுடன் கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு கனமழை பெய்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சோழவந்தான் முக்கிய வீதிகளிலும் பேருந்து நிறுத்தங்களிலும் நிழல் குடை இல்லாததால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். அக்னி வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் காஞ்சிபுரத்தில் இரண்டாவது நாளாக திடீர் மழை பெய்தது. இதனால் வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.